அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெண்களாகிய உங்களுக்கு சரியான மதிப்பீடும் குடும்ப நபர் என்ற உரிமையும் இல்லாமல் நீங்கள் ஒதுக்கி வைக்கப்படுகின்றீர்களா? உங்களை விலக்கி வைக்கின்றார்களா? உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்காமல் நீங்கள் வேதனைப்படுத்தப்படுகின்றீர்களா? பெரும்பாலும் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்கிறோம், ஏன் நம்மளை இப்படி வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க? அப்போது மற்றவங்கள மாதிரி நான் தவறு செய்யணுமா, இல்லை நேர்மையான வழியில் போகிறது சரியா, இப்படின்னு பல குழப்பங்களுக்கு மத்தியில் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்களா? இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு தான் உளவியல் வழிகாட்டுதல் சிகிச்சை. தன் கணவர்கிட்டேயோ குழந்தைகிட்டேயோ உறவினர்கள் மத்தியிலையோ ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருக்குது, விலக்கி வைக்கிறாங்க, இவங்க தனிமையாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கும் போயிடுறாங்க. ஏன் இப்படி இந்த பெண்களுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று தனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கனால வர்றது 10% பிரச்சனைகள்னால் 90% தன்னுடைய எண்ணத்திலும் செயலிலும் அறிவிலும் அடிப்படையிலும் வரக்கூடிய அந்த சிந்தனை மாற்ற பேச்சுக்களினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகம். பெரும்பாலும் ஒரு பெண் ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, அணுகிறாங்க அப்படின்னா அது எப்படி பேசுறது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தனக்கு தெரிஞ்ச பழைய அறிவின் அடிப்படையிலையும் பதிவின் அடிப்படையிலையும் ஒரு கேள்விக்கோ ஒரு தகவலை கொடுக்கறதையோ பதில் அளித்துருவாங்க. இதோட விளைவு இவங்க சொல்லக்கூடிய அர்த்தம் மற்றவங்க எடுத்துக்கூடிய அர்த்தம் வேற மாதிரி இருக்கும். அப்போ இது பிரச்சனையாக மாறிடுது. இவங்க ஒரு தனிமைப்படுத்தப்படுறாங்க, ஒதுக்கப்படுறாங்க, இவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அப்போ எப்படி தான் பேசணும், நான் நல்ல விதமாக தானே பேசுகிறேன் அப்படின்னாங்க. பெரும்பாலும் இது போன்ற பாதிப்புகள் ஒரு பெண்ணுக்கு எப்படி வரும், யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, யார் மற்றவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது, மற்றவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது, தன்னால் மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த பெண் அதிகமாக திங்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஏன்னா இவங்க ஒன் வேல மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. நான் என்னால் யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, என்னால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தன்னை மையப்படுத்தியே மற்றவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க. அப்போ அவங்க எடுத்துக்கக்கூடிய விதம் இவங்களை மட்டம் தட்டுவதாகவும் இவர்களை விலக்கி வைக்கிறதாகவும் செயல்பாடுகள் தான் நடக்கும். அப்போ பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜ், ஒரு 35 வயது வர்றப்ப தான் அந்த பெண்ணுக்கு தான் ஏமாந்து விட்டோம், தான் குடும்பத்திலிருந்து தள்ளி வைக்கிறப்படுகிறார்கள், ஒதுக்கி வைக்கிறார்கள் என்ற உணர்வும் உணர்ச்சியும் இவங்களுக்கு தாக்குறப்ப தான் மன அழுத்தத்தை ஏற்படுது. அடுத்தது உடல் சார்ந்த ஒரு பாதிப்பையும் இவங்களுக்கு உண்டாக்கிடுது.
அப்போ இவங்க நல்லது தானே செய்கிறாங்க, மற்றவங்களுக்கு யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாதுன்னு நினச்சி தானே செய்கிறாங்கன்னு இவங்க நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு திரும்பவும் நல்லதாக தான் யாரோ ஒருத்தர் மூலியமாக நடக்கும். ஆனால் அது வரைக்கும் இவங்களுக்கு பல பாதிப்புகளையும் பல சங்கடங்களையும் பல வேதனையங்களையும் இவங்க அனுபவிச்சிடுறாங்க. உறவினர்கள் மத்தியில் இவங்க ஒரு தூசிக்கு சமமாக கூட மதிக்க மாட்டாங்க, ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேச மாட்டாங்க, ஒரு இன்வைட் பண்ணுறதுனா கூட போகிற போக்கில் சொல்லிட்டு போவாங்க. பார்த்தோம்னா நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க, இல்லைன்னா அதையும் கூட கண்டுக்க மாட்டாங்க. ஒரு எந்தவித தகவல் பரிமாற்றமும் இவங்கக்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. அப்போ நேர்மையாக நல்ல வழியில் நடக்கிறது சரியாக தவறான ஆராய்வதை விட நாம் பிறருக்கு நல்லது செய்து கொண்டு மட்டுமே இருப்போம் என்பதை உணர்ந்து கொண்டு நம்மளால் முடிந்தது மற்றவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்வோம். அவர்களின் எண்ணம், அவர்களின் செயல்பாடு, அந்த தவறாக நினைப்பது, தவறாக பேசுவது, தவறாக புரிந்து கொள்வது, மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுவது என்பது அவர்களுடைய செயல் சார்ந்த நடத்தை. அதை போய் நம்ம எடுத்து பிரித்து பார்த்து அவர்களை மாற்றுவது நம் நோக்கமாக இருக்கக்கூடாது. அவர்கள் அப்படிதான் என்று புரிந்து கொண்டு நம்மை நாம் மாற்றிக்கொண்டு இந்த உலகத்தில், இந்த சமூகத்தில் ப்ரெசன்ட் லைஃபுக்கு எது தேவை, எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதை நம்மை நாம் அறிவு சார்ந்து, எண்ணம் சார்ந்து, செயல் சார்ந்து முன்னேற்றி கொண்டு சென்றால் நாம் மகிழ்ச்சியான குற்றமற்ற வாழ்க்கையை, உறுத்தக்கூடிய செயல்களற்று நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். இதை தவிர்த்து விட்டு மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டிருந்தால் அது உங்களுடைய மகிழ்ச்சியை நிம்மதியையும் கெடுக்கும். ஆக மொத்தத்தில் பெண்களின் எண்ணத்தின் செயலின் அறிவை முறைப்படுத்தினால் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். இதற்கு தான் women_wellness ஃபோரத்தில் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் தான் பேசுவதும் தான் செய்வதும் முறைப்படுத்துவதற்கும் வழிப்படுத்துவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.